அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பாசமிகு பாரதி ராஜா அல்ல, தமிழம்மா பேசுகிறேன். அனைவரும் சுகம்தானே? இன்றைய பதிவில் சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்தை உங்கள் விழித்திரையில் கொண்டு வந்து ஒட்ட வைக்க இருக்கிறேன். சிறிது நேரம் என்னோடு ஒட்டி கொள்ளுங்கள். சிலப்பதிகாரம் என்றவுடன் ஏன் அந்த நூலுக்கு சிலப்பதிகாரம் என்று பெயர் வந்தது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம் என பெயர் பெற்றது. கண்ணகியினுடைய கால் சிலம்பின் காரணமாக எழுந்த கதை. இந்த சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோவடிகள். இதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த நூலை பற்றி, இந்த முத்தமிழ் காப்பியத்தை பற்றி தலைவாழை இலை போட்டு தரப்போகிறேன் இப்பொழுது. இதில் முத்தமிழும் விரவி கிடக்கும். இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழும் கலந்து இந்த சிலப்பதிகாரம் இப்பொழுது உங்கள் செவிக்கு வரப்போகிறது. அதனால்தான் முத்தமிழ் காப்பியம் என்ற பெயர் உண்டு. உரை இடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்ற பெயர் உண்டு. குடிமக்கள் காப்பியம் என்ற பெயரும் இந்த நூலுக்கு உண்டு. இந்த சிலப்பதிகாரத்தை பற்றி இந்த முன்கதை சுருக்கத்தை ஒரு கவி நடையில் சொன்னால் உங்களுக்கு தமிழ் மீது ஈர்ப்பு விசை ஏற்படும் என்பதற்காக முன்கதை சுருக்கத்தை இப்பொழுது உங்களுக்கு படையலிடுகிறேன். சோறு வடித்த கஞ்சு, சோறு வடித்த கஞ்சு ஆறு போல பரந்தொழுகும் சோழ வளநாட்டின் தலைநகரம் புகார். அங்கிருந்து பிழைப்பு தேடி ஆறும் வேறும் நகரம் சென்று இருநிதி கிழவன் மகன் ஈரட்டாண்டு அகவையான் கோவலன் மரபு மாறி மதுரையில் புகுந்தான். வடுநீங்கு சிறப்பின் மனையம் மறந்து மாதவி மனை புகுந்து மாதவியாய் அவளையும் தவிக்க விட்டு கண்ணகியின் காலை குறிவைத்து கால்நடையாய் போனான். மனநடை மாறி போயிற்று. காலில் அணிந்த சிலம்பினால் கணவனை கண்டு புலம்பினாள். அவனோடு சேர்ந்து மதுரைக்கு கிளம்பினாள். மதுரைக்கு சென்றவுடன் பாண்டிய மன்னனுடைய அவையிலே அந்த அரண்மனை வாயிலில் கையில் ஒற்றை சிலம்போடு தலைவிரி கோலத்தோடு கண்ணகி அங்கே நிற்கிறாள். அரண்மனை காவலர்கள் அவளை தடுக்கிறார்கள். பெண்ணே, நீ யார் என்று தடுக்கிறார்கள். உன் மன்னனிடத்திலே சென்று சொல், கையில் ஒற்றை சிலம்புடன் ஒரு பெண் வந்திருக்கிறாள் என்று சொல் என்றவுடன் அவளை பார்த்தோன்னா அப்படியே அப்படியே பிடாரி மாதிரி இருக்கிறா. அப்படியே அந்த கொடூரம் கொண்ட இறை உருவங்கள்லாம் வந்து சாமியெல்லாம் அப்படியே வந்தா எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கிறா. அவ்வளவு தலைவெறி கோலத்தோடு ஆக்ரோஷமா நிற்கிறா. அந்த அரண்மனை காவலர்கள் உடனடியாக மன்னனிடத்திலே சென்று, மன்னா, நம்மளுடைய அரண்மனை வாயிலில் ஒற்றை சிலம்போடு ஒரு பெண் நிற்கிறாள், அவள் கணவனை இழந்தவளாம், உங்களை சந்திக்க வந்திருக்கிறாள், அனுமதி வேண்டி என்று அரண்மனை காவலர்கள் சொல்ல, உடனே அப்பெண்ணை உள்ளே வரச்சொல் என்கிறார் பாண்டிய மன்னன். கண்ணகி உள்ளே செல்கிறாள். அவருடைய கோலத்தை பார்த்த உடனே அப்படியே பாண்டிய மன்னனுக்கு அப்படியே அதிர்ச்சியாக இருக்கிறது. பெண்ணே, நீர்வார் கண்ணே எம்முன் வந்தோய், யாரையோ நீ மடக்கொடியோ என தேரா மன்னா, யாரையோ நீ மடக்கொடியோ அப்படின்னு கேட்டுறார். உடனே கண்ணகி சொல்றா, தேரா மன்னா செப்புவது உடையேன், எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் ஆவின் கடைமணி நடுநா நடுங்க உகுநீர் நெஞ்சி சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என்பதையே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனேயாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின் நகர் புகுந்து நின்பால் கொலைகளப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே பெண்ணணங்கே என்று நிறைவு செய்கிறாள். இந்த பதிவினுடைய விளக்கங்களும் பொருளும் அடுத்த பதிவில் இடம்பெறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புங்கள், பிடிக்காவிட்டாலும் விரும்புங்கள். மறக்காமல் அந்த மணி பொத்தானை அழுத்துங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சங்கத்தமிழில் உங்களோடு சதிராட வருகிறேன் நெஞ்சங்களே. நன்றி.